வணக்கம். எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வந்துச்சு. அந்த ஃபோனில் ஐயா ராம்ஜி ஐயாவா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு. ஐயா வணக்கங்க, நான் அம்பத்தூர்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. சொல்லுங்கம்மா அப்படின்னு. ஐயா உங்கள் வீடியோக்களெல்லாம் நான் தொடர்ந்து பார்க்குறேன், உங்கள்கிட்ட ரெண்டு விஷயம் கேட்கணும் அப்படின்னு. சொல்லுங்கம்மா அப்படின்னு. ஒன்று, எனக்கு பேக் பெயின் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது, ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் நான். டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணாமலேயே அந்த பேக் பெயின் எனக்கு சரியாகணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. சரிம்மா, இன்னொரு விஷயம் அப்படின்னு, எங்கள் வீட்டில் ஒரு பவுன் ஒரு பவுன் கொண்ட தோடோ ஏதோ சொன்னாங்க, அந்த பொருள் வந்து காணா போயிடுச்சு. காணா போயிடுச்சுன்னா திருடு போயிடுச்சு. அப்படி திருடு போன பொருளை வந்து திரும்ப கிடைக்கணும். இவங்க எடுத்திருப்பாங்க இவங்க எடுத்திருப்பாங்கன்னு எனக்கு ஒரு ரெண்டு பேர் மேலே சந்தேகம் இருக்கு. ஆனால் அவங்கள்ட்ட நேரடியாக கேட்க முடியாது இல்லைங்களா, தப்பாயிடும் இல்லைங்களா. அந்த ஒரு பவுன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காணா திருடு போயிட்ட அந்த ஒரு பவுன் அது எனக்கு திரும்ப கிடைக்கணும். அப்படி திரும்ப கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், திருச்சிக்கு பக்கத்தில், அதாவது பக்கத்துலன்னு கூட சொல்லக்கூடாது, ஏன்னா அது புதுக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டையில் வந்து திருக்கோகர்ணம் அந்த கோவிலில் வந்து bragadhambal அப்படின்னு இருக்கா. அந்த அம்பாளோட பேர் அரைக்காசம்மன். இழந்ததையும் தொலைந்ததையும் மீட்டு தருகிறவள் அவள் அப்படின்னு நான் சொல்லும்போது அவங்க உடனே கேட்டாங்க, அந்த அரைக்காசம்மனுக்கு கூட வண்டலூர் பக்கத்தில் ஒரு பிரான்ச் இருக்குதானுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துருச்சு. யாரா ஏதோ யாராவது தமிழை தப்பாக எழுதிட்டா எனக்கு சொல்லுன்னு கோபம் வந்துடும். என் மனைவியே எனக்கு அப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி எழுதினப்ப சின்ன சின்ன எழுத்து பிழைகள் பார்த்துட்டு கோபம் வந்துருச்சு. நான் விகடனில் பணியாற்றி கொண்டிருக்கும் போது அங்கே ஸ்டூடெண்ட் நிருப ரிப்போர்ட்டர்ஸ் அவங்கெல்லாம் எழுதும்போது ஏதாவது தவறு இருந்ததுனாக்கா எனக்கு கொஞ்சம் கோபம் வந்துடும். ஏ திருத்துறா முதல்ல தமிழை அப்படின்ட்டுலாம் சொல்லுவேன். இல்லை இப்போ என்னடா இது இப்படி எழுதியிருக்கிற, பெருமாள்னு எழுதியிருக்கிற, சிவன்ரா சிவன் கோயில் நீ போனது அப்படின்லாம் அவங்களுக்கு புரிய வச்சிருக்கேன் நான். இதெல்லாம் காமெடியாக கடந்து போயிருக்கேன் நான். இந்த அம்மா வந்து புதுக்கோட்டையில் இருக்கிற அரைக்காசம்மனுக்கு இங்கே பிரான்ச்சு இருக்குதுன்னு சொன்னாங்களே வண்டலூர் ஆண்ட அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே எனக்கு சுழுன்னு கோபம் வந்துருச்சு. எங்க இது என்ன ஏ டு பிஏ அடையாறு ஆனந்த பவனா என்ன, அங்கே பிரான்ச்சு வைக்கிறதுக்கு, ஆவடியில் பிரான்ச் வைக்க, அம்பத்தூரில் பிரான்ச் வைக்கிறதுக்கு, இது அது மாதிரி கிடையாதுமா, என்ன பிரான்ச்சு கிஞ்சுன்னு அசிங்கமாக கோயிலை பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்.
இல்லை சார், இங்கே இங்கேயும் ஒரு கோயில் இருக்குதே அப்படின்னு சொன்னாங்க. இப்ப தமிழகம் முழுக்க மாரியம்மன் கோவில் இருக்கு. அந்த மாரியம்மன்களுக்கெல்லாம் தலைவியாக திகழ்பவள் சமயபுரத்தான். அதுக்காக கும்பகோணத்துல ஒரு சமயபுரத்தாளுக்கு ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க, குப்பனாம்பட்டில் சமயபுரத்துக்கு ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை இல்லையா? ஒரு பிடி மண் எடுத்து வந்து அந்த சமயபுரத்தாளுடைய சக்தி சாநித்தியம் அது இங்கேயும் பரவணும். இந்த இடத்துல ஒரு கோயில் எழுப்பும் போது அதுவும் எழுந்து வியாபித்து நம்ம எல்லாம் மகிழ்வித்து அருளச் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்படுகிற ஒரு விஷயம். இன்னொன்னு, அப்படி தமிழகம் முழுவதும் இருக்கிற மாரியம்மன் கோவில்கள் எல்லாமே சமயபுரத்திலேருந்து புடிமண் எடுத்து வந்துதான் கட்டப்பட்டிருக்குதா அப்படிங்கிறதும் கேள்விக்குறி. சரி, இங்க கடல் கடந்து அப்படி பிடிமண் எடுத்து சமயபுரத்திலிருந்து பிடிமண் எடுத்து போய் நம்ம அங்க இருக்கன்குடி மாரியம்மன்ல இருந்து பிடிமண் எடுத்துட்டு போய் அங்க வெளிநாட்டுல கோவில் கொட்டி அங்க அவ்வளவு பக்தியோடையும் அவ்வளவு சிரத்தையோடையும் பணம் காசு புடுங்காம கோவில் கட்டி வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கப்படுகிறதையும் நாம பார்க்கணும். இங்க வண்டலூர் பக்கத்துல ஒண்ணு இருக்கு, திண்டலூர் பக்கத்துல ஒரு பிரான்ச் இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் ஒரு கோவிலை பிரான்ச்னு சொல்லி அசிங்கப்படுத்தாதீங்கம்மா அப்படி அப்படின்னு அந்த அம்மாட்ட நான் சொன்னேன் நான். அப்புறம் ரெண்டு விஷயம். ஒன்று, தொலைஞ்சது காணா போயிடுச்சு, ஒரு பொருள் காணா போயிடுச்சு அப்படின்னா நீங்க போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, புதுக்கோட்டை அரைக்காசு அம்மனுக்கு நீங்க ஒரு ரூபாயை முடிஞ்சு வச்சு வேண்டிக்கங்க, மனதார வேண்டிக்கங்க, கண்டிப்பா நடக்கும். அப்புறம் பேக் பெயின் பத்தி நீங்க சொன்னீங்க. இப்போ ஒரு அலோபதி பார்த்தேன் சரியாகலன்னு சொல்றீங்க, சித்தா பார்த்தேன் சரியாகலன்னு சொல்றீங்க, அக்குபஞ்சர் பார்த்தேன் சரியாகலன்னு சொல்றீங்க. நீங்க இதுல ஏதாவது ஒன்ன நம்புங்க. அந்த அலோபதியை நம்புறதா இருந்தா அலோபதியை மட்டும் நம்புங்க, சித்தாவை நம்புறதா இருந்தா சித்தாவை மட்டும் நம்புங்க. நம்ம உடம்புக்குள்ளார இருக்கிற அத்தனை விஷய உறுப்புகளுமே ஒரு மருந்தை உள்வாங்கிக்குது அப்படின்னா அது உள்வாங்கி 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 அது வேலை செய்ய தொடங்கும் போது நீங்க நிப்பாட்டுறீங்க, உடனே சித்தாவுக்கு போயிடுறீங்க. சித்தா மருந்துகளை நீங்க உள்ள சாப்பிட அதை பொருளை உள்வாங்கி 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 ஒரு கட்டத்துல என்னடானாக்கா அதுல இருந்து கட் ஆயிடுறீங்க. அதனால டாக்டர் ஆப்ரேஷன் வேணும்னு சொன்னார்னா ஆப்ரேஷன் இல்லாமலேயே நான் பிழைக்கணும், பேக் பெயின் போகணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல சாத்தியமா? கொஞ்சம் மருத்துவத்துக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. மருத்துவர்களை கடவுளை போன்றவர்கள் நினைக்கிறோம், அப்படியாக நீங்க ஃபீல் பண்ணுங்கம்மா. உங்களுக்காக நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். உங்களுடைய இழந்த தொலைந்த அந்த பொருள் கிடைக்கணுங்கிறதுக்காக நானும் அரைக்காசம், எங்க வீட்டில் அரைக்காசு அம்மன் அந்த அரைக்காசுகளே இருக்கு, அந்த அரைக்காசுன்னு சொல்லப்படுறது அந்த காசுகளே இருக்கு, நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறோம் அப்படின்னு நான் சொன்னேன்.
தமிழகத்தில் எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை அப்படின்ற ஒரு விளம்பரம் நிறையா ஜவுளிக்கடைகள்லாம் இருக்கும், ஜவுளிக்கடை விளம்பரத்தில் இருக்கும். திருநெல்வேலியில பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் சரி, புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் சரி, ஒரு நூற்றி ஐம்பது சாந்தி ஸ்வீட்ஸ்ன்னு இருக்கும். எந்த சாந்தி ஸ்வீட்ஸ் உண்மையான சாந்தி ஸ்வீட்ஸ்னு தெரியாது. திருநெல்வேலியில எந்த அல்வா வாங்குறது கரெக்டு அப்படின்றது தெரியாது. அல்வாவுக்கே அல்வா கொடுக்குற தேசத்துல இருக்கிற சமயத்துல ஒரு அந்த கோவிலுக்கு இங்கே ஒரு பிரான்ச்சு, இந்த கோவிலுக்கு அங்க ஒரு பிரான்ச்சுன்னு நம்மளுடைய பணத்தை எல்லாம் பிடுங்கிக்கிட்டு இருக்கிற இந்த கேவலமான கோவில் கூடாது என்பதல்ல என் நோக்கம், கோயில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒருத்தர், அந்த பேரெல்லாம் சொன்னாக்கா உங்களுக்கு கோபம் வந்து, ஒருத்தர் எழுதின வசனம் இது, சிவாஜி சார் பேசுது. ஸோ பக்தியை இப்படி பிரான்ச் பிரான்ச்சாலாம் இருக்கின்ற மாதிரி நினைச்சு தேடாதீங்க. உங்க வீட்டுக்கே அரைக்காசு அம்மன் வருவாள். உங்க வீட்டில் இருந்தபடி பிரார்த்தனை செஞ்சாலே போதுமானது. அதனால பிரார்த்தனைக்கு மிஞ்சிய சக்தி இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. எதிரில் இருக்கிறவன் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவன் நல்லாவே இருக்க மாட்டான். முக்கியமா அவனை விட நாம நல்லா இருக்க மாட்டோம். எதிரில் இருக்கிறவன் ஐயோ பாவம் நல்லா இருக்கணுமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவன் கண்டிப்பா நல்லா இருப்பான். அதை விட முக்கியம் நாம அதை விட நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. அன்னம் எப்படியோ எண்ணம் அப்படியே. அதே போல எண்ணம் எப்படியோ நம்ம வாழ்க்கையும் அப்படியே. நம்ம மனசு நல்லா இருந்துச்சுன்னா கடவுளை தேடி நாம் போக வேண்டாம், கடவுள் நம்மளை தேடி வீட்டுக்கு வருவார். அதனால இப்படியான விஷயங்கள் பிரான்ச்சுகள் அப்படின்ட்டுலாம் சொல்லி கோயில் வே உண்மையான கோயிலுக்கு போகாம வேற ஒரு கட்டடங்களுக்கு கடவுள் தெய்வ சாநித்தியம் கொண்ட விக்கிரக திருமேனிகளை தரிசிக்காமல் சிலைகளை தரிசிக்கிறதுக்கு போய் மாட்டிக்காதீங்க. உங்க காசு இழந்த நகையை காணும்னு சொன்னீங்க இல்லையா, ஒரு நகையை காணும்னு சொன்னீங்க இல்லையா, இங்க கண்ணுக்கு முன்னாடி காசை கொடுத்துக்கிட்டே இருக்கும், புடுங்கிக்கிட்டே இருக்காங்க. அதனால அந்த பெண்மணிக்கு சொன்னதையே தான் இங்கேயும் சொல்றேன். அதனால கடவுள் நம்மை தேடி வருவார். கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம், கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நலமா என்றாராம். கண்ணதாசனுடைய ஒரு பாட்டு. இந்த பாட்டை ஒரு இது கேட்டு பாருங்க, எவ்வளவு அழகான வரிகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால பிரார்த்தனை தான் இங்க ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம். வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப உன்னதமான விஷயம். புராதன புராண பெருமைகள் கொண்ட கோவில்கள் எங்க இருக்கோ அந்த கோவில்களுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக்கிக் கொள்வோம்.
புதுசாக கட்டியிருக்கிறான் கோவில் அப்படின்னு அந்த கோயிலில் போய் நம்ம காசை இழக்க வேண்டாம், நிம்மதியை பறி கொடுத்துட வேண்டாம். நம்ம மனம் அமைதியாக இருக்குல்ல, அந்த அமைதியையெல்லாம் ஆட்டம் போட வச்சிருவாங்க அவங்க. அதனால அந்த பெண்மணிக்கு சொன்னதையே, அம்பத்தூர் பெண்மணிக்கு சொன்னதையே இங்கே இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக சொல்கிறேன். பிரார்த்தனை செய்யுங்கள், உங்கள் வீட்டுக்கே கடவுள் வருவார். வணக்கம்.